நரேஷ் நரேஷ் கொஞ்சம்.
வணக்கம். வணக்கம். பார்த்தாருன்னா நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதத்தில் மக்கள் வந்து பயனுள்ள விதத்தை இப்போ கூட ஆம், ஒரு அம்மையார் ஒருத்தவங்க சொன்னாங்க, சார் ஒரே இடத்துல ஒரு மூணு வேலையை நான் முடிச்சுக்கிட்டேன் நான் அப்படிங்கிற அளவுக்கு. அஹ், பொதுவாக நம்முடைய அரசு அதிகாரிகளுடைய அந்த ஒத்துழைப்பு அந்த அளவுக்கு நல்ல விதத்தில் இருக்கு. சார். வரக்கூடியவங்களுக்கு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த எண்ணத்தை நம்ம வந்து ஈடு செய்கின்ற அளவுக்கு அவர்களும் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவருடைய அந்த வழிகாட்டுதல்படி நீங்கள் செய்துட்டு உள்ளபடியே பெருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வகையான டிபார்ட்மெண்ட்ஸை சார்ந்திருக்கவங்க எல்லாம் இன்றைக்கி ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. ப்ராப்பராக வெளியில் உட்காந்து டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனுக்கு பிறகு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து எந்தெந்த கவுண்டருக்கு போகிறதுலேருந்து வரக்கூடிய மக்கள் அஹ், கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அதையும் சரி செய்து அதுக்கு தகுந்தப்ப அந்த வெயிட்டிங் நேரத்துலையும் ஒரு மருத்துவ முகாம் மூலமாக உங்கள் உடலை நீங்கள் பரிசோதனை செய்துக்கலாம் அளவுக்கு எல்லா விதத்துலையும் அந்த வெயிட் பண்ணுற டைம் வந்து ஒரு குவாலிட்டியான டைமாக இருக்குன்ற விதத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வழிகாட்டுதல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அஹ், வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டு உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருக்கின்றது. தொடர்ந்து இப்போ இன்னைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கே இருக்கின்ற அதிகாரிகள், வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள்கிட்ட பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகைக்கான அந்த கோரிக்கைகள் தான் அதிகம் இருக்குது. இரண்டாவதாக பட்டாக்கள் அஹ், கேட்டும் வந்து கொண்டிருக்கின்றது. அது நீர்நில புறம்போக்கில் இருந்துச்சுன்னா இன்றைக்கி பண்ண முடியும், உங்களுக்கே தெரியும். அஹ், மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துடைய உத்தரவுலாம் இருக்கின்றது. அது இல்லாத பட்சத்தில் எது எதெல்லாம் செய்து தர முடியுமோ அதை உடனடியாக செய்து தருகின்ற பணியிலும், அது மாதிரி ஒரு பெயர் மாற்றம் இருந்தது என்று சொன்னால் அது சார்ந்தும் உடனடியாக இங்கேயே அதை செஞ்சு அஹ், அதற்கான சர்டிஃபிகேட்டை கொடுக்கறது வந்து உள்ளபடியே வ- மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு மக்களை தேடி ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாவட்ட நிர்வாகமே வந்திருக்கின்றது. அஹ் நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு அரசு அலுவலருக்கும் திருவெறும்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முறையில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்ப முதல்வரோட உடல்நிலை எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் நேற்று மாண்பு துணை முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க கூட தான் நேற்று ஒரு நிகழ்ச்சியை கலந்தோம். அப்போ நானும் மேடையிலே கேட்டேன். நான் ரெண்டு நாளில் பூர்ணமாக வீடு திரும்புவார் என்று அவர் சொன்னார்.
சார், இப்போ ஓடிபி ஓடிபி.
ம்
வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
நம்ம நீதிமன்றம் சொல்லி பின்னடைவில் எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நாங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்காக போகும்போது வரக்கூடிய அந்த எழுச்சியான வரவேற்பு, அந்த முகமலர்ச்சி, அரசாங்கம் சார்ந்திருக்கின்ற முதலமைச்சருக்கான அந்த பாராட்டுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது இதை பொறுத்து கொள்ளாமல் சில பேர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு போகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு வெற்றிகரமான திட்டமாக மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது என்று தான் அர்த்தம். அதனால தான் ஏதோ ஒரு விதத்தை அதை நிறுத்த வேண்டும் என்று பார்க்க. பட் எது எப்படியாக இருந்தாலும் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் எங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறதோ அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்கக்கூடியவர்கள் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம்.
ஆனால் இப்போ இந்த முகாம் நடத்துறது வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு தான் நடத்துறதுன்னு சொல்லி எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. தொடர்ந்து இப்போ ஒரு நாலரை வருஷமாக நீங்களே பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஒவ்வொரு விதத்திலும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்லேருந்து ஒவ்வொரு விதத்திலும் முகாம்கள் மூலமாக நடத்தப்பட்டு மனுக்கெல்லாம் பரிசீலனை செய்யப்பட்டு அதற்கான உரிய தீர்வுகளை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். அதோடைய அடுத்த வேர்ஷன் தான் இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற விதத்தில் இன்றைக்கு எல்லா துறையும் ஒரே இடத்துல கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே செஞ்சது தான் இப்போ இது அடுத்த கட்டமாக இது நாங்கள் செய்து கொண்டிருக்கோமே தவிர இதுக்கும் தேர்தலையும் மனசில் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று.
சார், உங்களுடன் ஸ்டாலின்றத கூட ஸ்டாலின்ற பேர் வரக்கூடாதுன்னு இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, அதான் சொல்றேன், ஒவ்வொரு திட்டமும் சார்ந்து நாங்கள் மக்கள் சார்ந்து நான் நல்ல திட்டங்களை சார்ந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் நாங்கள் வைக்கிற பேரில் வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு நேரோ மைண்டடாக தான் அதை காட்டுறதாக நான் பார்க்குறேன்.
ஆனால் பொதுவாக பள்ளி திறந்தவொடனே காலாண்டு தேர்வு அறிவிப்பு, பொது தேர்வு அறிவிப்பாங்க. இந்த இந்த முறை அறிவிக்கல. எப்போ பொது தேர்வு நடக்கும்?
யாரும் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு டைம் வந்துடுங்க எல்லாமே வந்து.
சார், சீனியர்ஸ் நிறைய பேர் திமுகல இருந்தாலுமே பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்குறாங்க.
ம்
ஆனா அதிமுக அவர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி.
இது எங்கள் கட்சிங்க, அவர் கட்சியை பற்றி நாங்கள் கேட்க மாட்டோம், எங்கள் கட்சியை பற்றி அவர் கேட்க தேவை வேண்டிய அவசியமே கிடையாது. ஒட்டுமொத்தமாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இளம் தலைவராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதை எங்கள் கட்சியை பற்றி அவர் பேசணும்னு அவசியமே இல்லை.
ஆனால் அத்தியாவசிய விளைபொருட்கள்னால விளைபொருட்கள் வந்து அதிகம் உயர்ந்திருக்கு. அதனால வந்து அடித்தட்டு மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி.
இல்லை, இப்போ அவர் இப்போ ரொம்ப தேர்தல் பிரச்சாரத்தை ரொம்ப சீக்கிரமே அவர் ஆரம்பிச்சிட்டார் அவர். அதனால் அவர் ஏதாச்சும் பேசி ஆகணும், வந்துச்சு கூட்டம் வந்துருச்சு, கூட்டத்துக்கு தந்தாப்புல ஏதாச்சும் நான் பேசியாக வேண்டுமே என்று பேசிக்கிறாரே தவிர அப்படியே ஒரு அரசியல் இது அப்படியே தேர்தல் காலத்தை இப்பயே கொண்டு வந்துட்டோம், அந்த தேர்தல் ஃபீவர் இப்பயே கொண்டு வந்துட்ட மாதிரி பண்ணணும்னு முயற்சி செய்கிறார். ஆனால் அது எந்த இடத்துல அது எடுபடலைங்கிறது தான் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு கூட்டணியாக இன்றைக்கி அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, ஒவ்வொரு கூட்டணியும் அடுத்த நிமிஷம் அதை மறுக்கிறாங்க முதற்கொண்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ ஏ ஒரு தேர்தல் வியூகம், தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டோம், ஏதாச்சும் பேச வேணுமேங்கிறதுக்காக அவர் பேசுகிறதா நான் பார்க்குறேன்.
ஆனால் இப்போ இல்லந்தேடி கல்வி வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமான ஒரு திட்டம்.
நான்
ஆனால் வந்து இதை சீமான் சொல்லியிருக்காரு, இல்லந்தேடி கல்வி இருக்கப்ப அப்புறம் எதுக்கு பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க?
இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இரண்டு ஆண்டுகள் கொரோனாவில் பாதிப்படைந்த மாணவர்களுக்காக எல்லா பிள்ளைங்களாலும் டியூஷன் காசு கொடுத்துலாம் சேர முடியாது. அப்படி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய படித்த இளைய சமுதாயம் இன்றைக்கி சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஆசையில் அவங்களே முன் வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுக்கு தேவை ரெண்டு லட்சம் பேர் தான், நாங்கள் ஆறு லட்சம் பேருக்கு மேலே பதிவு செஞ்சுருக்காங்க இல்லம் தேடி கல்வியில். இன்றைக்கி படிப்படியாக அதையும் குறைத்து இப்போ ஐம்பதாயிரத்துக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம் என்று சொன்னாலும் இன்னமும் பிள்ளைகளுக்கு அந்தந்த பகுதி கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற வேலை வாய்ப்புக்கு டெய்லி வேலைக்கு போய்கிற பெற்றவங்களுக்கான பிள்ளைங்களை வந்து தத்தெடுக்கின்ற விதமாகத்தான் இந்த இல்லம் தேடி கல்வியை நாங்கள் பார்க்கிறோம்.
Okay, thank you.
தப்பு பண்ணிட்டாங்க, கை வச்சு தள்ளுற அளவுக்கு என்ன தப்பு பண்ணிட்டாங்க இங்க?